சுதந்திரம் என்பது வீட்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். விடுதலை என்பது வீட்டில் தான் தொடங்க, வீட்டில் இருக்க வேண்டும். வெளியில் வந்து சுதந்திரங்கிறது வந்து வெளியில் இல்லை, வீட்டில் இருக்கணும் முதல்ல. இப்போ வந்து எப்படின்னா, வீட்டில் உன்னுடைய வேலையை நீ செய்கிறியா, அப்போது ஒன்று வேறு இல்லை வேற ஒரு வீட்டில் உள்ள மற்றவங்களோட வேலையை நீ செய்கிற அப்படின்னா நீ சுதந்திரமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். நீ வீட்டிலேயே அடிமைப்பட்டு கிடக்கிற அப்படின்னு அர்த்தம். அப்போ விடுதலை என்பது ஒரு சுதந்திரம் அப்படின்னா விடுதலைன்னா என்ன அர்த்தம்? மற்றவங்களுக்கு நம்ம அடிமையாகவும் இருக்கக்கூடாது, மற்றவங்கள நம்ம அடிமைப்படுத்தவும் கூடாது. அதுதான் வந்து விடுதலை, அதுதான் சுதந்திரம் அப்படின்னா. அப்போ அடிப்படையில் அந்த சுதந்திரம் எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றால் வீட்டில் இருந்து. ஏன்னா வீட்டில்னா அது ஈஸி, ரொம்ப எளிதாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே உறவினர்கள், வீட்டில் இருக்கிறவங்க அப்பா அம்மா கணவன் மனைவி பிள்ளைகள். இப்போ இவங்கக்கிட்ட நீ உன்னை வந்து சுதந்திரமாக மாற்றிக்கிறது ஒன்று ரொம்ப எளிதான விஷயம் அப்படின்னா, அப்போ அதையே நீ செய்ய மாட்டேங்கிற. எளிதாக இருக்குது அப்படிங்கிறக்காக எளிதாக இருக்கிற இடத்துல நீ அடிமையாக இருக்கிற அப்படின்னா அப்போ வெளியில் உனக்கு எப்படி சுதந்திரம் கிடைக்கும்? அதனால் வீட்டில் வந்து நீ வந்து ஒரு விடுதலை உணர்வோடு வாழ வேண்டும், சுதந்திரமாக வாழணும், மற்றவங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. வீட்டில் எப்படி அடிமைத்தனம் கடைபிடிக்கப்படுகிறது என்றால், இப்போ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்கிறதில்ல. இப்போ ஆண்களுடைய வேலையை பெண்கள் செய்கிறாங்க. பெண்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஆண்கள் போய் சம்பாதிச்சு கொடுக்குறாங்க. அப்போ பெண்கள் ஆண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். பெண்கள் வந்து ஆண்களை தனக்கு தேவையான பணத்துக்காக ஆண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். ஆண்கள் வந்து தனக்கு வீட்டில் உள்ள தனது வேலைகளை செய்வதற்காக பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். அப்போ வீட்டிலே அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க. வீட்டிலே விடுதலை உணர்வோடு வாழவில்லை. வீட்டிலேயே சுதந்திரம், வீட்டிலேயே சுதந்திரங்கிறது இல்லை. சுதந்திரம்னா அது ஏதோ வெள்ளைக்காரங்க கிட்டேருந்து வாங்குறது தான் சுதந்திரம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சுதந்திரமும் விடுதலையும் அது நம்ம வீட்டில் இதெல்லாம் வந்து அடிமைத்தனம் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டிலே இப்போ பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டிலே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அடிமைகளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆண்கள் வீட்டில் சோம்பேறிகளாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஆண்கள் வந்து சோம்பேறியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பெண்கள் வந்து அடிமைகளாக இருந்து ஓய்வு இல்லாமல் கடினமாக உழைத்து வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுமாதிரி ஆண்கள் வந்து பெண்களுக்கு தேவையான பணத்துக்காக வெளியில் போய் வேலை பார்த்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி சுதந்திரங்கிறது வந்து முதல்ல வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் அடிப்படையான சுதந்திரம். சுதந்திரங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குது? வீட்டிலேருந்து. அதனால் நம்மளை யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது, நாமளும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. அதனால் நாமளும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். நம்மை அடிமைப்படுத்துகிறவர் வந்து நாம் தப்பிக்கணும். அப்போ ஆண்கள் வந்து எப்பவும் மற்றவங்களை அடிமைப்படுத்துகிற மாதிரி இல்லை, பெண்களும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிமைப்படுத்துகிறாங்க வெவ்வேறு கோணத்தில். அதனால் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அது அப்போ தான் நம்ம பிறரை அடிமைப்படுத்தலை அப்படின்னா தான் நம்ம சுதந்திரமாக யோசிக்கவே முடியும்.
நீங்கள் பிறர் உங்களை அடிமைப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது மாதிரி நீங்களும் பிறரை அடிமைப்படுத்துறீங்கன்னா உங்களை மூளை வந்து சுதந்திரமாக சிந்திக்காது. உங்களால் உண்மைகள்லாம் தெரிஞ்சிக்க முடியாது. நியாயம்னா என்ன, அந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளில் உள்ள நியாயம்ங்கிறத உங்களால் சரியாக தெரிஞ்சிக்க முடியாது. வீடு தானே இது, இதனால் என்ன வந்துட போகுது அப்படின்னா அப்போது உலகத்தில் உள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வே கிடைக்காது. உங்களால் ஒரு எது நியாயம், பிரச்சனைகளில் எது நியாயம், எது சரி தப்பு அப்படிங்கிற அந்த அறிவே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா அடிப்படையிலேயே நீங்கள் உங்கள் குடும்பத்திலேயே ஒரு அநியாயக்காரராக வாழ்கிறீர்கள், அடிமைப்படுத்துகிறீர்கள் அல்லது அடிமைப்பட்டு கிடக்கிறீர்கள். உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு எது நியாயம் எது தப்புன்னு உங்களுக்கு தெரியல. வீட்டிலேயே ஒரு நியாயத்தை நிலைநாட்ட முடியவில்லை, நீதியை நிலைநாட்ட முடியவில்லை. வீட்டிலேயே ஒரு சுதந்திரத்தை, வீடு என்பது ஒரு சுதந்திரம் நிலவுகிற ஒரு இடமாக உங்களால் இருக்க வைக்க முடியவில்லை. வீடே அடிமைப்பட்டு கிடக்கிறது. இப்போ ஒவ்வொரு வீடும் அடிமைப்பட்டு கிடக்குது. உலகத்தில் பெரும்பாலான வீடுகள் அடிமைப்பட்டு கிடக்குது. அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகில் இதுதான் தலைவிதி, இது இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொருத்தரும் மாற்றனா மாற்றிக்கலாம், மாற்றினா உங்களுக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். அதனால் என்ன அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ள 2040க்கு அப்புறம் அங்கே வந்து யாரும் யாருக்கும் அடிமையாக கிடக்க மாட்டாங்க. அது எல்லோரும் குடிசையில் தான் வசிப்பாங்க. அங்கே வந்து தொழில்நுட்பம் எதுவுமே கிடையாது. உங்களால் காங்கிரீட் கட்டடம் கட்டவே முடியாது. காங்கிரீட் கட்டடம் எப்போ குடிசையில் வாழ்ந்த வரைக்கும், காடுகளில் குடிசையில் வாழ்ந்த வரைக்கும் வீட்டில் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சிட்டு இருந்தாங்க. எப்போ வந்து வீடு ஓட்டு வீடுலாம் கட்ட ஆரம்பித்தாங்களோ, ஓட்டு வீடு காங்கிரீட் வீடெல்லாம் கட்ட ஆரம்பித்தாங்களோ, அப்போ தான் வந்து மற்றவங்க வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. மற்றவங்க வீட்டில் உள்ள வேலைகளை மற்றவங்ககிட்ட கொடுத்து, ஆண்களுடைய வேலையை பெண்களும், பெண்களுடைய இப்படி ஒரு வீட்டில் அடிமைத்தனங்கிறது எப்போ ஆரம்பிச்சுன்னா, அந்த வீடு பெருசாக கட்ட முடிஞ்சுது பாருங்கள். அந்த தொழில்நுட்பம், வீடு கட்டுகிற தொழில்நுட்பம் பெருசாகும்போது தான் வீட்டுக்குள்ளே அடிமைத்தனம் என்பது வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஒருத்தருடைய உணவை மற்றவங்க சமைக்கிறது, ஒருவருடைய ஆடையை மற்றவங்கள துவைக்கிறது, வீட்டில் வீடுன்னு வரும்போது அதுக்குள்ளே ஒரு சமையலறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. முன்னாடிலாம் குடிசையில் வசித்தாங்க. ஒரு காடுகளில் வாழும்போது குடிசையில் வசித்தாங்கல்ல. பழங்குடியினரின் குடிசைகளை பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தூங்க முடியும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி குடிசையை தான் கட்டியிருப்பாங்க. பெரிய குடிசையெல்லாம் கட்டவே முடியாது. அந்த மாதிரி காடுகளில் வாழ்ந்தால் மட்டும்தான், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம அடிமைத்தனத்திலிருந்து தப்பிக்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம அடிமைகளாகத்தான் இருப்போம். அடிமைப்படுத்தி பிறரை அடிமைப்படுத்துவோம், பிறருக்கு அடிமையாகவும் இருப்போம். வீடுகளில் அடிமைகளாக இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழ்ந்தோம். இயந்திர அடிமைகளின் உலகம்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அடிமைத்தனத்தால் உருவான உலகம்தான், அடிமைகளின் உலகம்தான், அடிமைகள் வாழ்கிற உலகம்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அடிமைகளாய் மனுஷங்க வாழ்கிற உலகம்தான் இது. நீங்கள் சுதந்திரமாக வாழணும், ஒருவர் தவறாமல் இந்த உலகத்தில் ஒருவர் தவறாமல் அனைவரும் சுதந்திரமாக வாழணும்னா இந்த உலகமே, இந்த உலகத்திலே வாழக்கூடாது, இந்த இயந்திர அறிவியல் உலகிலே வாழக்கூடாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போயிடணும் நம்ம. அப்போ தான் நம்ம சுதந்திரமாக வாழ முடியும்.
அங்கே தான் வந்து குடிசையில் வாழ்வார்கள், எளிமையாக வாழ்வார்கள். எளிமையான வாழ்க்கை தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். சின்ன குடிசை தான். ஒருத்தர் ஒரு குடிசைன்னு வரும்போது அவங்கவுங்களே அவங்கவுங்க குடிசையை கட்டிப்பாங்க. தற்சார்பு வாழ்க்கை முறை. பெரிய பெரிய குடிசையெல்லாம் கட்ட முடியாது. ஏன்னா குடிசைங்கிறது வந்து பெருசாக கட்டினீங்கன்னா ஒரு மழை வந்ததுன்னா, ஒரு புயல் வந்ததுன்னா டக்குன்னு இடிஞ்சு விழுந்துடும். அப்புறம் திரும்பவும் குடிசையை கட்டணும். அதற்கான தொழில்நுட்பம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் காடுகளில் கிடையாது. பெரிய குடிசையெல்லாம் என்ன நம்பிக்கையில் பெருசாக கட்டுவாங்க? அது உறுதியோடு இருக்குன்னு சொல்ல முடியுமா? இடிஞ்சால் திரும்பவும் அதே மாதிரி பெருசாக கட்டிகிட்டு இருக்க முடியுமா? சின்ன குடிசையாக இருந்தால் இடிஞ்சால் திரும்ப கட்டிக்கலாம். சின்ன குடிசையாக இருந்தால் அது இடிகிறதுக்கும் வாய்ப்பு கம்மி. இடிஞ்சாலும் உடனே கட்டிக்கலாம், சின்னது தானே. நீ குடிசையை பெருசாக கட்டுனன்னா அது இடிஞ்சதுன்னா திரும்பவும் அது போன்று பெருசாக கட்டுறது உனக்கு கஷ்டம். குடிசைங்கிறது இடிகிறதுக்கு அதிக வாய்ப்பு. அப்போ காடுகளில் வாழ்ந்தால் சின்னதாக தான் கட்டுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி குடிசைகள் கட்டப்படும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனக்குன்னு ஒரு குடிசை கட்டிப்பாங்க. ஒரு குடிசைக்குள்ளே 4 பேர் தூங்குற வழக்கம்லாம் அங்கே இருக்காது. அப்போ ஒவ்வொருத்தரும் தனக்குன்னு தனித்தனி குடிசை கட்டிக்கும் போது அவங்கவுங்க குடிசையை அவங்கவுங்களே சுத்தம் செஞ்சுப்பாங்க. அப்போ அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சுப்பாங்க. அந்த வழக்கம்லாம் வந்துடும். விடுதலை என்பது எளிமையான வாழ்க்கை. அதுவும் இயற்கையோடு இணைந்த எளிமையான வாழ்க்கையில் மட்டும்தான் விடுதலை சாத்தியமானது. அடிமைத்தனம் என்பதே அங்கே இருக்காது. நீ ஆடம்பரமாக வாழ வாழ அடிமைத்தனம் பெருகிட்டே தான் போகும்.